மெல்லிய மலைச்சரிவுகளும் காலை நேரத்தில் வெண்மையாக மிதக்கும் மஞ்சும் சூழ்ந்த ஒரு சிறிய நகரத்தின் ஓரத்தில் அருண் என்ற இளைஞன் தனியாக வாழ்ந்து வந்தான். அவன் வீடு பெரியதில்லை, ஆனால் குறையுமில்லை. ஒரு அறை, ஒரு ஜன்னல், ஜன்னலுக்கு வெளியே மெதுவாக ஆடும் ஒரு பழைய வேப்பமரம். அருணுக்கு நல்ல வேலை இருந்தது. மாதம் தவறாமல் சம்பளம். நகரத்தில் மதிப்பான வேலை. வீட்டில் யாருக்கும் அவனைப் பற்றி கவலையில்லை. வெளியில் பார்த்தால் அவனுக்கு எதுவும் குறையில்லை. ஆனால் இரவு வந்தால் மட்டும் அவன் மனசு தூங்காது. படுக்கையில் படுத்தபடியே மாடிக்கூரையை பார்த்து கொண்டு அவன் கண்கள் திறந்தே இருக்கும். இன்று நான் சரியா பேசினேனா? நாளைக்கு என்ன ஆகுமோ? இந்த முடிவு சரியா? இன்னும் வேற மாதிரி செய்திருக்கலாமா? ஒரு கேள்வி முடிவதற்குள் மற்றொரு கேள்வி. அந்த கேள்விகளுக்கு எந்த சத்தமும் இல்லை. ஆனால் அவை மனசுக்குள் முழு இரவையும் சத்தமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அருண் பலமுறை தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். எல்லாம் சரியாகத்தான் இருக்கு, அப்புறம் ஏன் மனசு மட்டும் இப்படி கலங்குது? ஒரு நாள் காலை அவன் வழக்கம்போல் அலுவலகம் செல்லும் முன் வேப்ப மரத்தடியில் நின்றான். அந்த மரத்தடியில் எப்போதும் ஒரு வயதான மனிதர் அமைதியாக உட்கார்ந்திருப்பார். யாரிடமும் அதிகம் பேச மாட்டார், அவசரப்பட மாட்டார். கையில் ஒரு சிறிய துணிப்பை, அதற்குள் சில விதைகள் மட்டும். அருண் ஒரு நாள் தன்னிச்சையாக கேட்டான். தாத்தா, நீங்க எப்போதும் இங்க உட்கார்ந்தே இருக்கீங்க, எதுவும் யோசிக்க மாட்டீங்களா? அந்த முதியவர் மெதுவாக புன்னகைத்தார். யோசிப்பேன் என்றார். ஆனா எல்லாத்தையும் இல்லை. அருண் புரியாமல் பார்த்தான். அந்த முதியவர் வேப்ப மரத்தை காட்டினார். இந்த மரம் என்றார். நாளைக்கு எத்தனை இலை உதிரும்னு இப்பவே யோசிக்குமா? மழை எப்போது வரும், வெயில் எப்போது போகும், அதெல்லாம் யோசிச்சு இது இப்பவே கலங்குமா? இல்லை என்றார் அருண் மெதுவாக. முதியவர் தொடர்ந்தார். மரம் இன்றைய காற்றை மட்டும் உணருது, இன்றைய வெளிச்சத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது. நாம மட்டும்தான் இன்னும் வராத நாளையும் முடிந்த நாளையும் இன்றைய மனசுக்குள்ள திணிக்கிறோம். அருண் அந்த வார்த்தைகளை முதல் முறையாக முழுசாக கேட்டான். அந்த நாள் அவனுடைய பிரச்சனைகள் அப்படியே தீரவில்லை. ஆனால் அந்த இரவு அவன் படுக்கையில் படுத்தபோது ஒரு கேள்வியை மட்டும் மனசுக்குள் அனுமதித்தான். மீதியெல்லாம் அவனே மெதுவாக வெளியே அனுப்பிவிட்டான். முதல் முறையாக அவன் தூங்கினான். ஆழமாக இல்லை, நீண்ட நேரமில்லை, ஆனால் அமைதியாக. அடுத்த நாட்களிலும் அவன் வாழ்க்கை அதே மாதிரிதான். வேலை, பொறுப்பு, சவால். ஆனால் ஒன்று மட்டும் மாறியது. ஒவ்வொரு முறையும் மனசு தேவையில்லாத இடத்துக்கு ஓடினால் அவன் தன்னிடம் சொல்லிக் கொள்வான், இதுக்கு இப்ப பதில் தேவையில்லை. அவ்வளவுதான்.
மெல்ல மெல்ல மனசின் சத்தம் குறைந்தது. அருண் புரிந்து கொண்டான். அமைதி வெளியில் கிடைக்கிற பொருள் இல்லை. பிரச்சனைகள் போனதும் வரும் பரிசும் இல்லை. அமைதி என்றது எல்லா கேள்விக்கும் இப்பவே பதில் தேவைன்னு நாம நினைக்காத நாள்ல தானாக வரும் ஒரு நிலை. இன்றைக்கு நீங்க நினைக்கிறீங்கன்னா, எல்லாம் சரியாயிருந்தும் மனசு அமைதி இல்லையே, அது நீங்க பலவீனம்னு அர்த்தமில்லை. அது உங்க மனசு இன்னும் ஓய்வு எடுக்க கற்றுக்கொள்ளாததால்தான். வாழ்க்கையை மாற்ற வேண்டாம். மனசுக்கு மட்டும் கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. அதுவே போதும்.